ASA மல்லிகை நாற்று பண்ணை. இது எந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் அக்காலமரம் பகுதி. எங்கிட்ட வந்து ஏராளமான மல்லிகை நாற்று இருக்குது. இது வந்து ராமேஸ்வரம் மல்லின்னு சொல்லுவாங்க, குண்டு மல்லின்னு சொல்லுவாங்க, மதுரை மல்லின்னு சொல்லுவாங்க. உங்கள் தேவைப்படுற இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கு எவ்வளோ செடி வேணும் நீங்கள் ஆர்டர் கொடுத்தா போதும், உங்கள் ஊருக்கே நாங்கள் அனுப்பி வச்சுருவோம். இந்த நாற்றை பாருங்கள், எவ்வளோ பெரிய வேர் இருக்குது, தளவு எவ்வளோ பெருசாக இருக்குது, நீங்களே பாருங்கள். நம்ம பதியத்திலேயே வந்து அரும்பு பூ வச்சு பூத்துக்கிட்டு இருக்குது. நீங்களே பாருங்கள் கண்கூடாக வந்து. எங்கள் இருக்கிற நாற்று எல்லாமே வந்து நல்லா வந்து பூக்கக்கூடிய திறன் உள்ள நாற்று மட்டும் தான் நாங்கள் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். சும்மா நம்ம மலட்டு செடி இந்த மாதிரி செடியெல்லாம் சப்ளை பண்ணுறதில்ல நாங்கள். எங்கள் நாற்று ஃபுல்லும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 முக்கு 9 முக்கு இந்த மாதிரி வைக்கக்கூடிய நாற்று எல்லாமே. தேவைப்படுறது இந்த நம்பருக்கு கொண்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இந்த இது பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எங்கிட்ட இருக்க நாற்று எல்லாமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5000 நாற்று எடுக்கணும். எந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து ஒரு மல்லிகைப்பூ விவசாயி வந்து ஒரு 5000 நாற்று வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்காண்டி தான் வந்து நம்ம நாற்று எடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்களே பாருங்கள் எவ்வளோ பெரிய வேர் இருக்குது, தலை எவ்வளோ பெருசாக இருக்குது, நீங்களே பாருங்கள். நம்மகிட்ட எல்லாமே ஃபஸ்ட்டு நம்பர் 1 குவாலிட்டி மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த செகண்டு தேர்டு இந்த மாதிரி குவாலிட்டி பண்ணுறதில்ல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான்.